முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. தத்ததன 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 தந்ததான. சுத்திய நரப்புடன் எழுப்புரு தசை குடலோடு அப்புடன் இனம் சளி வலிப்புடன் இரத்த குகை சுக்கிலம் விலை புழுவோடு அக்கையும் அழுக்கும் மயிர் சங்கு மூளை துக்கம் விளைவித்த பிணை அல்கரை முனை பெருகு குட்டமோடு விப்புருதி புற்றெழுதல் முட்டு வலி துச்சி பிளவை பொறுமல் பித்தம் ஓடு ரொக்கம் மிக அங்கம் ஊடே எத்தனை நினைப்பையும் விளைப்பையும் மயக்கம் உரல் எத்தனை சலிப்போடு கலிப்பையும் இடர்பெருமை எத்தனை காசத்தையும் மலத்தையும் அடைத்த குடில் பஞ்சபூதம் எத்தனை குழுக்கையும் மினுக்கையும் மனக்கவலை எத்தனை கவட்டையும் நடக்கையும் உயிர் குழுமல் எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்துலகில் மங்குவேனோ. தத்தன தனத்தனத நத்தன வெனத்திமலை ஒத்த முரசம் துடி இடக்கை முழவு பறைகள் சத்தமறைய தொகுதி ஒத்த செனி ரத்த வெல மண்டி ஓட சக்கிரி நெளிப்ப உணர்பிணம் மிதப்ப அமரர் கைத்தலம் விரித்து அரஹர சிவ பிழைத்தோமென சக்கிரி கிரி சுவர்கள் அக்கணமே பக்குவிட வென்ற வேளா சித்தமதில் எத்தனை செகத்தலம் விதித்துடன் அழித்து கமலத்தனை மணி குடுமி பற்றி மலர் சித்திர கரதலம் வலிப்ப பல குட்டி நடனம் கொள்வேலே. செட்டி வடிவை கொடு திணைப்புணம் அதில் சிறு குரப்பெண்ணமலி கொள்மகில் செட்டி குரு வெப்பிலுரை சிற்பரமரு கொரு குருக்களென முத்தற்புகழ் தம்பிரானே. செட்டி வரவை கொடு திணைப்புணம் அதில் சிறு குரப்பெண் அமளிக்குள் மகிழ் செட்டி குரு வெப்பிலுரை சிற்பரமரு கொரு குருக்களென முத்தற்புகழ் தம்பிரானே. எத்தனை குலுக்கையும் மினுக்கையும் மனக்கவலை எத்தனை கவட்டையும் நடக்கையும் உயிர் குழுமல் எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்துலகில் மங்குவேனோ. எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்துலகில் மங்குவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.